நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திருவெளிப்பாட்டின் நூல் நமக்கு உரைக்கிறது, பல்வேறு மக்களினத்தார், நாட்டினர், மொழியினர், மன்னர் பற்றி நீ மீண்டும் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆண்டவர் இறைவாக்கு வழியாக எல்லா மக்களுக்கும் உரிய செய்தியை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாம் பாடி புகழ்கிறோம்.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
இன்று திருப்பாடல் 119 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை என்று உரைக்கிற இந்த வார்த்தைகளை பாடி புகழ்கிற போது நாவுக்கு மட்டுமல்ல, நம்முடைய இதயத்திற்கும் எண்ணத்திற்கும் அது உரமுள்ள நம்பிக்கையாக மாறுகிறது. இந்த நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை பாடி துதிக்கிறோம்.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள் என்று நாம் சொல்லுகிற போது இது நமக்கு உயிரளிக்க வல்லதாய் இருக்கிறது. அந்த வாக்கே மனிதராகி நம்மோடு வந்து தங்கியிருந்தது. அந்த வாக்குதான் கடவுளாக, வாக்கே திருச்சட்டமாக என்று உணர்த்தப்படுகிறது.
கிறிஸ்துவாயிருந்த ஆண்டவர் தாமே நமக்கு வாக்காக இருந்து வழிகாட்டியவர். கிறிஸ்துவாகிய வாக்குதான் நம் வாழ்வுக்கு மேல் வரிச்சட்டமாய் அமைய வேண்டும் என்பதை வேதம் உணர்த்தி கொண்டிருப்பதை உணர்ந்து பாடி துதிக்கிறோம்.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
கிறிஸ்துவை நம்முடைய சட்டமாக கொள்ளுகிற பொழுது அல்லது அவர் கொடுத்த அந்த கட்டளையான அன்பு கட்டளையை எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், அன்பு கூறுங்கள் என்கிற புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்கிற இந்த வார்த்தைகளின்படி அன்பை ஆடையாக அணிந்து பயணிக்கிற நமக்கு ஒரே ஒரு சட்டம், இயேசுவே அந்த சட்டம். இயேசுவை கடந்த வேறு ஒரு சட்டம் இருக்க முடியாது. இயேசு ஆண்டவரை கடந்த ஒரு பலி இருக்க முடியாது. ஆகவே தான் ஆண்டவராக மாறி செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை பாடி துதிப்போம்.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கத்தின் நிறைவில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். உம் ஒழுங்குமுறைகளை எங்கள் உரிமை சொத்தாக கொண்டிருக்கிறோம். உம்முடைய சொற்கள் எங்களுடைய நாவுக்கும் எங்களுடைய உள்ளத்துக்கும் ஓப்பூட்டுவதாக இருக்கிறது. ஆண்டவரே, நீரே எந்நாளும் எங்களில் மாட்சியடைய நீர் வகுத்து தந்திருக்கிற சட்டங்கள் வழியாக உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்த எங்களுக்கு ஆற்றலும் பலனும் தந்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.